நாம் இன்றைக்கி லெமன் சேமியா தான் பண்ண போகிறோம். சேமியா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா சேமியா வேக வச்சிடலாம். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடிகட்டிட்டு சேமியாவை நல்லா ஆற வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஆற வச்ச சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு லெமனை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான லெமன் சேமியா ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.